உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மனைப்பிரிவு காரைக்காலில் இருக்கோங்க. காரைக்கால் நகரின் மையப்பகுதியிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கு. புதுசாக அமைக்கப்பட்டு வரும் பைபாஸ் ரோட்லேருந்து மிக குறைந்த தூரத்தில் இருக்குங்க. இந்த ஏரியாவில் புதுசாக அமையப்பட்ட இந்த மனைப்பிரிவில் ஒரு சில மனைகள் விற்பனைக்கு வருது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம்லாம் இந்த மனைப்பிரிவில் கட்டப்பட்டது தான். பலவிதமான அளவுகளில் மனை அமைஞ்சிருக்குங்க. ஒரு சில மனைகள் மட்டும் விற்பனைக்கு இருக்குது, ஒரு சில மனைகள் மட்டும் பாக்கி இருக்குது. ஒரு சதுர அடி ஐநூறு ரூபாய். ஆச்சரியமாக இருக்கும். காரணம், இது வந்து மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனம் அவங்களுக்கு சொந்தமான ஒரு இடம் இது. இந்த மனைப்பிரிவை சுற்றி உள்ள ஏரியாவில் உள்ள பட்டா நிலங்களின் விலை ஒரு சதுர அடி சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுரூபா போயிட்டுருக்குங்க. இந்த மனையில் விலை ஐநூறு ரூபாய், அதுவும் நெகோஷியபிள். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடெலாம் இந்த கோவில் மனையில் கட்டப்பட்ட வீடு தான். பார்த்துங்க. உடனடியாக வீடு கட்டி குடி போகிறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது. ரோடு வசதி, மின்சார வசதி, இது போன்ற எல்லா வசதியும் இருக்குது. காரைக்கால் நகரின் மையப்பகுதியில் இந்த இடம் இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.